இருபது கிலோ இலவச அரிசி என்பது எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. இன்னும் உங்களுக்குலாம் வரும் மிக்சிக்காரர்கள் படிப்படியாக கொடுத்து கொண்டு இருக்கிறோம். கிராம பகுதியில் இருக்கின்ற அத்தனை ஊராட்சிகளுக்கும் கொடுத்தாகிவிடுது. அடுத்து நம்முடைய மாநகராட்சியில் லைனாக கொடுத்துட்டு வரோம். எல்லாருக்கும் உண்டு. இந்த மிக்சிக்காரன் ஃபேன் வெளி மாநிலத்திலே ஆடி போயிருக்கிறான் அம்மா திட்டங்களை பார்த்து. ஆனால் தான் மத்திய அரசு எந்த உதவி செய்யாமல் இன்றைக்கு மின்சாரம் கூட நெய்வேலி பாருங்க, மின்சார தட்டுப்பாடு நேரத்தில் நெய்வேலியில ஒரு புது வம்பை வளர்த்து இன்னைக்கு இருக்கிற கரண்டோட தடை செய்யற அளவுக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த மத்திய அரசு அம்மாவுடைய கையிலே வருகின்ற அளவிற்கு அம்மா அவர்களுக்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஒண்ணு நம்ம நாற்பது.
கழக புரட்சி தலைவர் பேரவை சார்பில் நாங்கள் பிரசுரம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த முகத்தான் இங்கே காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட இரவாக புரட்சி தலைவர் பேரவை சார்பில் இங்கே துண்டு பிரசுரம் கொடுக்கின்ற நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே கழக புரட்சி தலைவர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் கடந்த முறை பொதுத் தேர்தலுக்கு முன்பாக சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டிலே பசிப்பிடியை அறவே அகற்றப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு ஒரு கோடி எண்பத்தி மூன்று லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் விலையில்லாமல் இருபது கிலோ அரிசி வழங்குவோம் என்று சொன்னார்கள். அதை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஃபேன், மிக்சி, கிரைண்டர் வழங்குவோம் என்று சொன்னார்கள். அதையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஐநூறு ரூபாய் இருக்கின்ற முதியோர் உதவித்தொகை ஆயிரமாக உயர்த்தி கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதையும் இப்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். படித்த பட்டதாரி பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் ஐம்பதாயிரம் தாலிக்கு அழைப்போம் தங்கமும் கொடுப்போம் என்று சொன்னார். அதையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கயவன் கருணாநிதி இந்த ஆட்சியிலிருந்து இறங்கும் போது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி கடனாளியாக விட்டு சென்ற கயவன் கருணாநிதி இந்த சூழலிலும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் மேன்மையடைய வேண்டும், அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இரண்டு ஆண்டில் ஈராயிரம் சாலைகளை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதையெல்லாம் இங்கு இருக்கிற நிர்வாகிகள், இங்கே பேரவையில் இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் எல்லாம் வீடு வீடாக சென்று இந்த துண்டு பிரசுரத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்ற நேரத்தை கேட்டுக்கொண்டு, அதே போல கல்வியிலே மிகப்பெரிய ஒரு புரட்சியை புரட்சி தலைவர் அம்மா வழங்கியிருக்கின்றார்கள். நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கிராம பகுதியிலே இருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் நன்றாக பயில வேண்டும், படிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இலவசமாக புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், கலர் கலர் பாக்ஸ் அத்தனையும் கல்விக்கு தேவையான அனைத்து சாதனங்களையும் இங்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஆட்சி பொறுப்பேற்று இரண்டே ஆண்டுக்குள்ளாக இந்த நாட்டிலே முப்பத்தி ஆறு அரசு கலைக்கல்லூரியை வழங்கியிருக்கின்றார்கள், பதினோரு பாலிடெக்னிக் கல்லூரியை வழங்கியிருக்கின்றார்கள், நான்கு பொறியியல் கல்லூரியை வழங்கியிருக்கின்றார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல வெண்மை புரட்சியை இந்த நாட்டிலே உருவாக்கி இருக்கின்றார்கள். ஏழை விவசாய கூலிகளுக்கு எல்லாம் அவர்களுக்கும் பசுமாட்டை கொடுத்து அதன் மூலமாக அவருடைய குடும்பம் மேன்மையடைய வேண்டும் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பசுமாட்டை கொடுத்திருக்கின்றார்கள், ஆடு கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல கல்வி.
அப்படியே வழி விடு, அப்படி வாங்க, கடைக்கு கொடுக்கணும் அந்த பக்கமா.
கடை கடை
பார்த்து பார்த்து அப்படியே கொடுங்கண்ணா. அங்க நிக்கிறவங்களுக்கு கொடுங்க, அங்கே கொடுங்கண்ணா.
இப்படி வாங்கப்பா,
பத்தாவது நோட்டீஸ் எடுத்துவாங்க. இரு வரேன்.
கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில்.